MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய இரவு வணக்கம். சரியாக இரவு ஒன்பது மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. கிட்டத்தட்ட நம்மளுடைய அறிக்கையில் பத்து தினங்களாக கிட்டத்தட்ட மூன்று நாட்களுக்கு ஒரு முறை அறிக்கை கொடுக்கப்பட்டாலும் கூட இந்த பத்தொன்பதாம் தேதி வரக்கூடிய மழை பற்றியான முன்னெச்சரிக்கை தகவல்களை நம்ம தினசரி கொடுத்துட்டு வந்திருந்தோம். அந்த முன்னெச்சரிக்கை தகவலின் அடிப்படையில் இன்றைய தினம் நம்ம எதிர்பார்க்கப்பட்டதன் அடிப்படையில் இந்த நிகழ்வு என்பது இலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய தென்னிலங்கை அருகாமையில் நிலவி வருகிறது. இந்த நிகழ்வின் காரணமாக தென் கடலோர மாவட்டங்களில் இன்று இரவு கனமழையும் சில இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும், தென் கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் பத்து சென்டிமீட்டருக்கு மேலே மழைப்பொழிவுகளும், காயல்பட்டினம் திருச்செந்தூர் பகுதிகளில் பதினைந்து முதல் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் இன்று இரவில் காணப்படுகிறது. இருபது சென்டிமீட்டருக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பதினைந்துலேருந்து பதினெட்டு சென்டிமீட்டர் இந்த அளவில் இருக்கும் தென் கடலோர மாவட்டங்களில். டெல்டா மற்றும் வட மாவட்டங்களில் தற்போது பெய்து வரக்கூடிய மழைப்பொழிவு தொடர்ந்து அடுத்த இரண்டு தினங்களுக்கு பதிவாகக்கூடும். மத்திய மாவட்டங்கள் மதுரை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, சேலம், தருமபுரி, நாமக்கல், திருச்சி, ஓசூர், அரியலூர், பெரம்பலூர், விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, சிவகங்கை என இந்த மாவட்டங்கள் அறிவிக்கப்பட்ட கொங்கு மண்டலம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், வட உள் மாவட்ட பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தென் கடலோர பகுதிகள் என அனைத்து மாவட்டங்களிலுமே அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களுக்கு பரவலாக மழையும், தென் மாவட்டங்களில் மிக கனமழைக்கு மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. எனவே அறுவடை விவசாயிகள் திட்டமிட்ட வேளாண்மை பணிகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இருபத்தி ரெண்டாம் தேதி வரை தமிழ்நாடு மற்றும் புதுவையில் அநேக இடங்களிலும் மழை எதிர்பார்க்கலாம். அதற்கு பிறகு இருபத்தி நான்கு இருபத்தைந்து தேதிகளில் இந்த சுழற்சி எங்கேயும் நகரதுக்கான வாய்ப்பு இல்லை. இலங்கையிலே நீடிக்கும், இலங்கை அருகாமையில் தான் நீடிக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே சற்று இன்னும் வலுப்பெற்ற நிலையில் குமரிக்கடலை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஆக வடகிழக்கு பருவமழை இருபத்தி ரெண்டாம் தேதியோட முடிவுக்கு வரும். முடிவுக்கு வந்தாலும் கீழே காற்று என்று சொல்லக்கூடிய கிழக்கு திசை காற்றின் காரணமாக அறுவடையே பாதிக்கப்படக்கூடிய வகையில் பின்தங்கிய மழைப்பொழிவுகளும் காணப்படுகிறது. பிப்ரவரியிலே மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. மார்ச் பிற்பகுதியிலிருந்து இந்த ஆண்டு வெப்பசலன இடிமழை தொடங்குவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் காணப்படுகிறது. மேலும் இந்த வாரமோ அல்லது அடுத்த வாரமோ நமது MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel பக்கத்தில் ஒரு சிறப்பு நேரலை இருக்கிறது. அதனுடன் இணைந்திருங்கள். நன்றி.